நைன்டீன் எயிட்டி செவனில் ரிலீஸ் ஆன ராஜமரியாதை திரைப்படத்தில் ரகுராம் கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நவரச நாயகன் கார்த்திக் அவர்கள், கார்த்திக்கின் மனைவி வைதேகி கதாபாத்திரத்தில் நடிகை ஜீவிதா அவர்கள் கதாநாயகியாக, ராஜசேகர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள், டிஸ்கோ சாந்தி கதாபாத்திரத்தில் நடிகை மற்றும் டான்சர் டிஸ்கோ சாந்தி அம்மா அவர்கள், வாட்ச்மேன் கதாபாத்திரத்தில் நகைச்சுவை நடிகர் செந்திலையா அவர்கள், ஹனுமந்து கதாபாத்திரத்தில் நடிகர் ஜனகராஜ் ஐயா அவர்கள், ஹெட் கிளர்க் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் ஒரு விரல் கிருஷ்ணாராவ் ஐயா அவர்கள், டான்சர் கதாபாத்திரத்தில் நடிகை அனுராதாமா அவர்கள், சங்கர் கதாபாத்திரத்தில் நடிகர் சாருஹாசன் ஐயா அவர்கள், ராமநாதன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் கல்லாப்பெட்டி சிங்காரம் ஐயா அவர்கள், மீனா கதாபாத்திரத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடிகை சோனியா போஸ் அவர்கள், மீனா கதாபாத்திரத்தில் சிவாஜியின் மகளாக நடிகை சாரி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு லைக் போட்டுட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் சாங் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம Retro Rewind சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.